வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். 1ல் செவ்வாய் இருக்கார், 9ல் குரு, 10ல் சனி சந்திரன் சுக்கிரன் இருக்காங்க, 11ல் சூரியன் கேது புதன் இருக்கார். உங்கள் அப்பாவோட வாக்கு இந்த மாதம் பலிக்கும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அந்த பழமொழி ஞாபகம் இருக்கா? அதனால அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். பெரியவா வாழ்த்துற வாழ்த்து சுபிக்ஷமாக இருக்கும். தொழிலில் இருந்த இடர்பாடுகள் எல்லாம் நீங்கிடும். நல்ல தொழில் அபரிமிதமாக வளரும். அதுலேருந்து நிறைய லாபம் கிடைக்கும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் கௌரவமும் அந்தஸ்தும் இருக்கும். அரசாங்க வேலைக்கு தேடின்னு இருக்கிறவாளுக்கு, இல்லை வங்கி நிதித்துறையில் வேலை தேடின்னு இருக்கிறவாளுக்கு, அப்ளை பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அது உங்களுக்கு சாதகமாக அமையும். கண்டிப்பாக வேலை கிடைக்கும். தொழில் நல்ல லாபம் தரும், பணமும் அதிகமாக கிடைக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு செலவும் காத்துன்னு இருக்கும். இவ்வளவு பணம் வரப்போகிறது அப்படின்னு கைக்கு நம்ம பணம் வரத்துக்கு முன்னாடியே அதுக்கு உண்டான செலவு இங்கே பின்னாடி இருக்கும். இந்த பணம் வந்தால் இந்த செலவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. உங்களோட அறிவு திறமைக்கு பாராட்டு கிடைக்க போகிறது. வாழ்க்கை இன்பமாக இருக்கும். உங்கள் துணைவியினால் இல்லை துணைவரால் நீங்கள் ரொம்ப பெருமைப்பட போகிறீள். படிக்கிற மாணவர்கள் படிப்பில் சாதிக்க போகிறா. வண்டி வாகனங்களை யூஸ் பண்ணும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணுங்க. ஒன்றுமே இல்லை, துடைக்கும் பொழுது கூட ஸ்டாண்டை கரெக்டாக போட்டுட்டு ஜாக்கிரதையாக நின்று துடைக்கணும். சின்ன சின்ன காயங்கள் எல்லாம் படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. படிப்புக்காக வெளிநாடு செல்லணும், இல்லை வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுறவாளுக்கு அது இந்த பீரியடில் நடக்கும். உங்கள் எதிரிகள் கிட்ட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பேசி பேசியே உங்களை கவுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் லேடிஸ் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது முக்கியம். நன்றி, வணக்கம்.